பொக்கக் குடிலில் புகுதாவகை புண்டரீகத்தினூ செக்கச் சிவந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத்தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகுமன கக்கக்கிரியுருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே. கிளைத்துப் புறப்பட்ட சூர் மார்புடன் கிரியூடுருவத் துளைத்துப் புறப்பட்ட வேல் கந்தனே. துறந்தோர் உளத்தை வளைத்துப் பிடித்துப் பதைக்கப் பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இளைத்துத் தவிக்கின்ற என்னை என்னாள் வந்து ரட்சிப்பையே. முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கொடுக்குமோ மிடியால் படியில் விதனப்படார் வெற்றிவேல் பெருமாள். அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. பொட்டாக வெற்பைப் பொருத கந்தா தப்பிப் போனது ஒன்றற்கு ஒன்றற்கு எட்டாத ஞானக்கலை தருவாய். இரும் காமவிடாய்ப்பட்டார் உயிரைத் திருகிப் பருகி பசிதணிக்கும் கட்டாரி வேல் விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே. பத்தித்துறை இழிந்து ஆனந்தவாரி படிவதனால் புத்தித்தரங்கம் தெளிவதென்றோம் பொங்கு வெங்குருதி மெத்திக் குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித்தரம் கொண்டு அமராவதி கொண்ட கொற்றவனே. சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம் நெஞ்சே. கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடு காவிரி செங்கோடன் என்கிளையே குன்றம் எட்டும் கிழித்தோடு வேலென்கிளை எங்கனே முத்தி கிட்டுவதே. கண்டுண்ட சொல்லியர் மெல்லியர் காமக்கலவிக்கள்ளை மொண்டுண்டு அயர்கினும் வேல் மறவேன் முதுகூலித் திரள் டுண்டுண்டு டூ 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 டுண்டு டுண்டு டிண்டு டிண்ட கொட்டாடிய வெஞ்சூர் கொன்ற ராவுத்தனே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
உதித்தாங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து எனை உன்னில் ஒன்றாய் விதித்தாண்டு அருள் தரும் காலமுண்டோ. வெட்பு நட்டுரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மயிலேறிய மாணிக்கமே. சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயற்பொழில் தேங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே.